இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து பிளவுஸுமே நல்ல ஒர்க் வச்ச பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே வருது. ஸோ பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் சில்க் சாரி எல்லாம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கு. அண்ட் இது வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நல்ல அட்ராக்டிவான கலர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்களா, கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே கலர்ஸ், இந்த இந்த பேட்டர்ன்ல வர கலர்ஸ். பனாரஸ் காட்டன் சாரி, இதுலயுமே உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது கல்யாணி காட்டன் பாக்குறோம். ஸோ காட்டன்ல இருந்து பூனம் சாரில இருந்து கிரேப் சாரில இருந்து எல்லா வெரைட்டிஸுமே இங்க இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா எம்எம் கலெக்ஷன்ஸ்ல தான் இருக்கோம். எம்எம் கலெக்ஷன்ஸ்ல நம்ம இப்போ சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ சாரியோட பிரைஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம் வித் பிரைஸோட. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸோ சாரீஸ் மட்டும் இல்லாம நைட்டிஸ் அண்ட் பிளவுஸ் இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே பார்க்க போறோம். ஸோ ஃபுல்லா பாருங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு. இதெல்லாம் தான் அந்த கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒன் பிப்டி த்ரீக்கே கொடுக்குறாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபோர் பீசஸ் கூட எடுத்துக்கலாம். நீங்க மொத்தமா எடுக்கணும்னு இல்லை, இதுல இருந்து ஜஸ்ட் ஃபோர் பீசஸ் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல கலர்ஸ் பாருங்களேன், நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் டிசைனுமே வெவ்வேறு டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ ரேஞ்ச்ல வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு வேணுன்ற பீஸ் மட்டும், அதாவது ஃபோர் பீசஸ்ல இருந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்க, கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் இங்க வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் மட்டுமா அந்த மாதிரி கலெக்ஷன் மட்டுமா அப்படிலாம் கிடையாதுங்க. ஏ டு செட் எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ கலர்ஸ்லாம் பாருங்க, செம்மையான கலர்ஸா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து ஒன் எயிட்டி ஃபோருக்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் அடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. நான் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து சும்மா சாம்பிள்ஸ்க்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லா எடுத்து காமிச்சோம்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ என்ன கலர் வேணுமோ, என்ன டிசைன் வேணுமோ, என்ன வெரைட்டில வேணுமோ எல்லாமே இங்க இருக்கு. ஸோ பாருங்க, நம்ம கேட்க கேட்க எடுத்து காமிச்சிட்டே இருப்பாங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி நைன்கான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க இத இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆனா பிரைஸ் தான் இங்க வந்து ஹைலைட்டே. நம்ம என்ன பிரைஸ் ரேஞ்ச் எதிர்பார்க்கிறோமோ அதை விட கம்மியான காஸ்ட்லயே இங்க கிடைக்குது. எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான் இங்க. நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ன்றதுனால நம்ம வந்து okay five thousand ten தௌசண்ட்க்கு எடுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதுல உங்களுக்கு ஃபோர் பீஸ் வேணும்னா கூட நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்பிள் சாரி. இதெல்லாம் ரொம்பவே ட்ரெண்டிங்ல எப்பவுமே ட்ரெண்டுன்னே சொல்லலாம். எல்லாருக்கும் ஆஹ் இந்த டிவோஷனல், இந்த கோயில் கட்டிட்டு போறது அந்த மாதிரி சாரி இதெல்லாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர்ஸும் இருக்கு. அண்ட் வந்து உங்களுக்கு டிசைன்ஸுமே வேற வேற டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
கிளாத் பாருங்க, ரொம்பவே நல்ல கிளாத்தா இருக்கு. நீங்க நே- நேரா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, நேரா வர முடியாது அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிரேப் சாரி. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து ஒன் நைன்டி நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டியும் மாறும். சோ இதெல்லாம் பாருங்க, சு- ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஒன் டபுள் நைனுக்கு இந்த குவாலிட்டி ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் நான் சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு. ஸோ இங்க வந்து நீங்க ஃபோர் பீஸ் கூட ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். மற்ற இடத்துல மாதிரி இல்ல, எம்எம் கலெக்ஷன்ஸ்ல கலெக்ஷனும் நிறைய இருக்கு, நம்ம பட்ஜெட்குள்ளேயும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லெனன் காட்டன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினேழு ரூபாய். ஸோ இதோட பாருங்க எவ்வளவு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. அண்ட் இது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் நிறைய வெரைட்டிஸ், இதுலயே வந்து இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் டூ நைன்டிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ ப்ரைஸ் அண்ட் இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் டூ நைன்டிக்கு இதெல்லாம் வெளியில கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே கஷ்டம். ஏன்னா நம்ம கொடுக்கறது வந்து ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது டூ நைன்டி சிக்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு லுக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஃபோர் பீஸ் வேணும்னா நீங்க ஃபோர் பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம், அது ஹோல்சேல் பிரைஸ்க்கு. ஸோ லெனன் காட்டன்லயே ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கிற சாரி இது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா four fifty nine. So four fifty நைனுக்கு எவ்வளவு ஒர்க் வச்சு செம்மையா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுல கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில இந்த ப்ரைஸுக்கு கிடைக்குன்னா செம்ம ஒர்க்னே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க,
லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஸோ எல்லா கலர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ பாத்தீங்களா, உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எல்லா கலருமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கிரேப் கலெக்ஷன்ல பாக்ஸ் ஐட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கங்க. நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து காமிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்க இப்படி ஃபுல்லா பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கணும்னா இந்த வீடியோ ஒண்ணு பத்தாது, அந்த அளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா இது எல்லாமே பூனம் பாக்ஸ் சாரிலேயே வந்து இதெல்லாம் பூனம் சாரி கலெக்ஷன்ஸ். இதுல வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாத்துக்குமே இப்ப ரேட் வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியுமே மாறும். ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. பூனம் சாரி இது இது எல்லாமே பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கலர்ஸ். பூனம் சாரிலேயே எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க நம்ம எம்எம் கலெக்ஷன்ஸ் வந்தாலே போதும், எல்லாமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஷிஃபான் கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி எயிட்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரான கலர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு.
இது எல்லாமே பாக்ஸ் ஐட்டம்ல வருது. அண்ட் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் இப்போ பார்க்க முடியாதனால பாருங்களேன், எடுக்க எடுக்க கலர்ஸ் அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த த்ரீ எயிட்டி எயிட்கான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பாக்ஸ் ஐட்டம்ல வருது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது த்ரீ டுவெண்ட்டி எயிட்கான கலெக்ஷன். ஸோ இந்த ப்ரைஸுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டி. இங்க பாருங்களேன், நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. நேர்ல வந்து நீங்க டச் பண்ணாதான் உங்களுக்கு அந்த இது தெரியும். கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. சேம் ரேட்லயே உங்களுக்கு டிசைனுமே வேற டிசைன் கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம ஆன்லைன்ல நிறைய பார்த்துருப்போம் இந்த இந்த மாதிரி டிசைன்லாம். ஸோ ரேட் வந்து நீங்க அதோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியான ரேஞ்சில தான் இங்க இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனியா பிளவுஸ் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே கிராண்ட் லுக்ல இருக்கு. பட் ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் டூ நைன்டி தான். இதோட சாரி பாத்தீங்களா, இது எல்லாமே நீங்க ஆன்லைன்ல பாத்திருப்பீங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு கலர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டிக்கான கலெக்ஷன். இதுல வந்து பாருங்களேன் இந்த ஒர்க் செம்மையா இருக்கு. அண்ட் இதோட கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ பாத்தீங்களா இந்த ப்ரைஸுக்கு சூப்பரா இருக்கு. இது எல்லாமே நீங்க எல்லாமே எங்க கிடைக்கும், நம்ம மதுரைக்குள்ள இதெல்லாம் கிடைக்குமா, நம்ம சூரத் போய் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்து பிசினஸ் பண்ணணும், நிறைய பேர் எப்படி போறதுன்னு தெரியாம இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க வந்து எம்எம் கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. நீங்க வந்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி நாலுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. இங்க எப்பவுமே இந்த ஃபெஸ்டிவல் வந்தாதான் அந்த ஃபெஸ்டிவல் வந்தாதான் எப்பவுமே உங்களுக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். பாத்தீங்களா, என்னால எடுத்து காட்ட இன்னும் டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே போகும். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம அதனால கொஞ்சம் கொஞ்சமா காமிக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஏழுக்கான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்களா பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ் தனியாவே கொடுத்துட்றாங்க. கலர்ஸுமே நல்ல இதெல்லாம் வந்து ஒரு மைல்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ரேர் கலர்ஸ் இதெல்லாம். ஸோ இதுல பாருங்க இன்னும் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து த்ரீ ஃபார்ட்டி டூக்கான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன் வந்து நிறைய பேர் ஆன்லைன்ல பார்த்திருப்பீங்க, இந்த பட்டர்ஃபிளை கலெக்ஷன். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல வந்து கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. So light colour, dark colour எல்லா விதமான கலர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு.
இது இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து டூ நைன்டி சிக்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து ஒரு காட்டன் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரி மாதிரி வரும். ஸோ இதுல வந்து இந்த பாத்தீங்களா ஒரு தாவணி லுக்ல இருக்குல்ல, இந்த மாதிரி டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸா வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்த வீடியோல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கல, இப்ப நியூவா வந்திருக்கும் போல. ரொம்பவே சூப்பரா இருக்கு அந்த டிசைன்லாம். ஸோ இதுல கேட்லாக்ல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த லுக் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே ஐநூத்தி முப்பத்தாறுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் சில்க் சாரி எல்லாம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கு. அண்ட் இது வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நல்ல அட்ராக்டிவான கலர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்களா கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி பதினொன்னுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் சாரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ பாத்தீங்களா நிறைய கலர் கலர் காம்பினேஷன் பாருங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம ரேர் பாக்குற கலர் காம்பினேஷன் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி எயிட்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து பிளவுஸுமே நல்ல ஒர்க் வச்ச பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே வருது. ஸோ பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவன் செவன்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து வெவ்வேறு டிசைன்ல, அதாவது அந்த ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் குவாலிட்டி எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ பாத்தீங்களா ஒன்னொன்னுக்குமே நம்ம ப்ரைஸ் சொல்லி தான் சொல்றோம். கண்டிப்பா நீங்க நேரா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் ஆன்லைன் மூலமா வாங்குறீங்கனாலுமே உங்களுக்கு வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் அவங்க காமிப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க, ஸோ இது எல்லாமே கலர்ஸ், இந்த இந்த பேட்டர்ன்ல வர கலர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பாக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க். ஸோ எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ்ல நல்ல ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பட்டு சாரி பாக்குறோம். ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ என்ன விதமான கலர் வேணும்னாலும் பாருங்க, எல்லா விதமான கலர்ஸ்லயும் இருக்கு. எல்லா விதமான வெரைட்டியும் நம்ம இப்ப காமிச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் சில்க் சாரி தான். ஸோ பாருங்க, இந்த ஒர்க் எல்லாமே மைன்யூட்டா வச்சு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸுமே வந்து ரொம்ப கலர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு.
இதுல கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் தான் காமிச்சிருக்கோம். பட் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரி இல்ல செட் சாரிக்கு பாக்குறீங்க அப்படின்னா இங்க எல்லாமே வச்சிருக்காங்க. இதுல வந்து நிறைய கலர்ஸுமே இருக்கு. இப்போ இது எல்லாமே புதுசா வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல பாருங்க, உங்களுக்கு எந்த கலர் எத்தனை பீஸ் வேணும்னாலுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு, ஆனியன் பிங்க்ல இருக்கு, கிரீன் இருக்கு, அண்ட் ஸ்கை ப்ளூ இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கலர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. எத்தனை பீஸ் வேணும்னாலும் யூனிஃபார்முக்குனாலும் சரி, இல்ல செட் சாரிக்கு ஒரு அஞ்சு பீஸ் வேணும்னாலும் சரி, எல்லாத்துக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில்க் அந்த டைப்ல இருக்கு. பாருங்க, செட்டா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸா செட் சாரி கட்டுறோம் அப்படின்னா நீங்க தனித்தனியா தேடிட்டு இருப்பீங்க. இங்க தேடவே வேணாம், எல்லாருக்கும் அப்படியே பண்டலாவே கிடைக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பனாரஸ் காட்டன் சாரி. இதுலயுமே உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் இது எல்லாமே அந்த இதுதாங்க. ஸோ கலர்ஸ் பாத்தீங்களா? அண்ட் லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுலயே எக்கச்சக்கமான கலர்ஸ், நிறைய டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ பாத்தீங்களா, சூப்பர் சூப்பரான கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
இது கல்யாணி காட்டன்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டன் பாக்குறோம். ஸோ காட்டன்ல இருந்து பூனம் சாரில இருந்து கிரேப் சாரில இருந்து எல்லா வெரைட்டிஸுமே இங்க இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃபிளைலயே இன்னொரு வெரைட்டி சாரி. அதுல வந்து சிங்கிள் பட்டர்ஃபிளையா இருக்கும், இதுல வந்து நிறைய பட்டர்ஃபிளைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸுமே நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது சில்க் சாரீஸ்ல ஃபோர் செவன்டி ஒன்கான கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் டிசைன்ஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் பாருங்க எவ்வளவு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா.
Fancy cotton
ஸோ இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து லாவெண்டர் கலர், இது கிரீன் கலர், இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு.
மட்லஸ்
ஸோ பாருங்க எத்தனை கலர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர்க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரொம்பவே நல்ல கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க. இது ஸ்பேஸ் சில்க் சாரி. இப்போ நம்ம ட்ரெண்டிங்கா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த சாரி தான். ஸோ அதுலயே உங்களுக்கு வந்து கலர்ஸ் நிறைய கலர்ஸுமே வந்துருது. இதுல நிறைய ரேஞ்ச் வெரைட்டி இருக்கு. ஸோ இங்க எல்லா விதமான அந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வெரைட்டிஸும் இருக்கு. பிளவுஸ்ல வந்து நார்மல் பிளவுஸ்ல இருந்து embroidery blouse, work blouse, aari work பிளவுஸ்னு எல்லா விதமான பிளவுஸ் கலெக்ஷன்ஸுமே இங்க இருக்கு. அண்ட் உங்களுக்கு சிங்கிள் கலரா வேணும்னா அதுவுமே இருக்கு. இப்ப கோல்டு கலர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் கலராவுமே கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னர் வேருமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஏ டு Z உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே இங்க ஒரு ஷாப்புக்கு வந்தாலே போதும். நீங்க அங்கங்கன்னு அலைய தேவையில்ல. ஏ டு Z எல்லாமே நீங்க இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இப்போ வந்து இவங்க கிட்ட நைட்டி வந்து நூத்தி இருபத்தி ஆறு ரூபாயில இருந்தே நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரஜ்வாடி காட்டன். இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து சைட் பேக்கெட்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு காட்டன் குவாலிட்டி செம்மையா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் நெக் பாத்தீங்களா உங்களுக்கு காலர் நெக் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்ஸ் இருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு லுக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் டபுள் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க இது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன் எயிட்டி ஃபோருக்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா கவுன் நைட்டி. இதுல வந்து உங்களுக்கு நெக்ல இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மாதிரி டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல பேக்கெட்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஷால் நைட்டி இருநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இதோட பிரைஸ். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் வெளியில எல்லாம் நம்ம பார்த்திருப்போம் இதோட பிரைஸ் எல்லாம் ரொம்ப ஹையா இருக்கும். இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஷால் பாத்தீங்கன்னா அதோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் ஜஸ்ட் வீடியோக்காக உங்களுக்கு வந்து இது இது இருக்குன்னு சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். பட் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க சுத்தி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ கலர்ஸ் பாருங்களேன், நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், சாரீஸ் பார்த்தோம், அண்ட் வந்து நைட்டிஸ் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் எல்லாத்தையுமே ஒரே வீடியோல சொல்ல முடியாததுனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருக்கோம். ஸோ நீங்க மதுரைக்குள்ள இருந்தீங்கன்னா கண்டிப்பா நேரா வந்து நம்ம எம்எம் கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா don't worry, நீங்க ஆன்லைன் மூலமாவும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல வீடியோ கால் மூலமா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே காமிப்பாங்க. அது மூலமா சூஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். சோ கண்டிப்பா ஒன்ஸ் ஆவது நம்ம எம்எம் கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. அப்புறம் நீங்க வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. சோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். பை.